Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Airtel நிறுவனம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு டேட்டில் ஒரு புதிய பிளானாக வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. ஸோ அந்த என்ன பிளானு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே Airtel பார்த்தீங்கன்னா சில வாரங்களாகவே ஜியோக்கு போட்டியாக ஒவ்வொரு புதிய பிளானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நேற்று ஒரு புதிய பிளானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேற்று டேட் என்னால் போட முடியல, அதனால் நான் இன்னைக்கு டேட்டில் உங்களுக்கு அந்த பிளானை வந்து சொல்கிறேன். ஸோ என்ன பிளான் பார்த்தீங்கன்னா 181 ரூபா அப்படிங்கிற ஒரு பிளான் தான். 181 ரூபாய்க்கு நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தினமும் 3 GB இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 14 நாட்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா 14 நாட்கள் மட்டும்தான் வேலிடி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்லிமிட்டெட் கால் வந்து லோக்கலில், நேஷ்னலில், ரோமிங்கில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே பேசிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா 14 நாட்கள் மட்டும்தான். டெய்லி வந்து 100 SMS ஃப்ரீயாக இருக்கும். 14 நாட்கள் மொத்தம் 1400 SMS வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் பார்க்கும்போது நமக்கு வந்து 42 GB வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ டெய்லி வந்து 3 GB இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 14 நாட்கள். ஸோ இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்குமா அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா 3 மந்த் வந்து பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா 399 ரூபா தான். ஸோ இதுவே 200 ரூபாய்க்கு 14 நாட்களுக்கு இந்த ஜிபி இந்த டேட்டா வந்து கொடுக்குறாங்க. பட் டெய்லி பார்க்கும்போது 3 GB அதிக அளவில் இருக்குது. ஸோ அதிக அளவில் யூஸ் பண்ணவங்க ஒரு டெம்பரவரிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆஃபர்ஸை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பிளான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் Airtel வாடிக்கையாளராக இந்த ரீசார்ஜ் வந்து நீங்கள் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஆஃபர்ஸ் வந்து வாடிக்கையாளர் மத்தியில் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரியல. ஸோ இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆஃபர்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து விவாதிப்போம். தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் நியூஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒன்ற சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.